Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Murasu டிவியினுடைய சினி அப்டேட்டுடாக. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் அன்று உங்கள் அன்பின் விஜய் துஷா. நைட் வைன் பாட்டிலுடன் கதவை தட்டிய vishal, மைக்க கூட பிடிக்க முடியல, வரம்பு மீறி பேசிய சுசித்ரா. அதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். சமூக வலைத்தளத்துல தற்போது பேசுபொருளா இருக்கிறது நடிகர் விஷாலோட உடல்நிலை குறித்த செய்தி தான். விஷாலுக்கு வைரஸ் காய்ச்சல் என்று சொல்லியும் 2 மாதங்கள் முழு ஓய்வெடுத்தாதான் பழைய நிலைமைக்கு அவர் வருவார் என்று சொல்லியுமே அவரோட குடும்ப மருத்துவர் கூறியிருக்கிற நிலையில அவர் உடல்நிலை குறித்து பலவிதமான தகவல்கள் இணையத்துல வெளியாகி அவருடைய ரசிகர்களை கவலையிலேயும் ஆழ்த்தி இருக்குது. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி பாடகி சுசித்ரா நடிகர் vishal குறித்து தன்னோட யூடியூப் சேனல்ல வரம்பு மீறி பேசியிருக்கிறாங்க. அதுல விஷாலோட இந்த நிலைமையை பார்த்து பலருமே வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா vishal குறித்து நான் பல வருஷத்துக்கு முன்னால நடந்த விஷயத்த இப்ப சொல்றேன். கார்த்திக் குமாருடன் நான் வாழ்ந்து கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் நடந்தது. அடிக்கடி கார்த்திக் குமார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே ஓடிடுவாரு. ஒரு நாள் கார்த்திக் குமார் இல்லாத போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்த்த போது vishal கையில் வைன் பாட்டிலோட நின்று கொண்டிருந்தாராம். அப்ப அவர் போதையில இருந்தார் என்று சொல்லியும் அவரை பார்க்கும் போதே தனக்கு தெரிஞ்சுதான். அவர் கார்த்திக் குமார் இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்கிறாராம். அதுக்கு சுசித்ராவோ இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. உடனே நான் உள்ள வரவான்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாராம். நான் நோண்டு சொல்லிட்டேன்னு சொல்லி சுசித்ரா சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர் தன் கையில இந்த வைன் பாட்டில் எடுத்து சுசித்ராக்கு நீட்டி இருக்கிறாராம். இதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். மேலும் இது தொடர்பா சுசித்ரா சொல்லும் போது, கார்த்திக் குமார் இல்லாத நேரமா பார்த்து என்னோட வீட்டுக்கு வந்து எனக்கு வைன் கொடுத்தாரு vishal. நான் அந்த வைன் பாட்டில வாங்காம கௌதம் மேனனோட அலுவலகத்துலதான் கார்த்திக் குமார் இருக்கிறாரு, அங்க போய் இந்த வைன் பாட்டில கொடுங்கன்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையால அவனை திட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அவனோட காதுலையும் கூட விழுந்தது. என்ன நீங்க ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு சொல்லியும் அவர் கேட்டாராம். அப்ப நான் உங்களை சொல்லல, ஒரு பூனை அடிக்கடி இப்படித்தான் தொல்லை பண்ணும், நீங்க போங்கன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போயிட்டாங்களாம். இப்படி மோசமானவர் தாங்க vishal. அவர் நல்லா குணமடையணும்னு சொல்லிதான் எல்லாருமே பிரார்த்தித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனா அன்னைக்கு வைன் பாட்டிலோட கையில பிடிச்சு கொண்டு இருந்தாரு. அந்த கையால இப்ப மைக்கு கூட பிடிக்க முடியாம நடுங்கி கொண்டு இருக்கிறாரு. அதை பார்க்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சுசித்ராவோட இந்த வீடியோவை பார்த்த இணையவாசிகள், ஒரு ஆள் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்துல இப்படி அவரை பத்தி எல்லை இல்லாமலுக்கு பேசுறது சரியில்லைங்க. பல விஷயத்தை தைரியமா பேசுற சுசித்ரா முன்னாலேயே vishal இப்படி நடந்து கொண்டாருன்னு சொல்லி இருக்கலாமே, இப்ப எதுக்கு சொல்லணும்னு சொல்லி பலருமே பாடகி சுசித்ராவை கூட திட்டி தீர்த்துட்டும் வராங்க. அதை தொடர்ந்து விஷாலோட எக்ஸ் காதலி பணம் இருந்துமே முடியல பிரபலம் சொன்ன ஷாக் நியூஸால இப்ப ரொம்ப பரபரப்பான ஒரு பேச்சும் கூட கிளப்பப்பட்டிருக்குது. வலைபேச்சு அந்தணன் இது குறித்து பேசியிருக்கிறாரு. vishal பாலாவோட அவன் இவன் படத்துல நடிக்கும் வரை அவர் தமிழ், தெலுங்குன்னு சொல்லி அனைத்து மொழி படங்களையுமே கொடி கட்டி பறந்த ஒரு நடிகராம். அவன் இவன் படத்துக்காக கண் சிகிச்சை ஒன்றையும் கூட செய்திருந்தாராம். அதுதான் மைக்ரேன் என்ற நோயை கூட உருவாக்கி விட்டதாம் விஷாலுக்கு.
ஒற்றை தலைவலியால கடுமையா அவதிப்படுற vishal அதை தாங்கிக் கொள்ள முடியாமலுக்கு ஒரு கட்டத்துல அந்த வலியை மறக்கிறதுக்காக வேறொரு தகாத பழக்கத்துக்கு அடிமையாகி விட்டாராம். vishal இந்த பழக்கத்தை மட்டும் தவிர்த்திருந்தா இந்த பெரிய கொடுமையை அவர் சந்திச்சே இருக்க மாட்டாரு. இப்ப இந்த விஷாலுக்கு இந்த நோய்க்காக சிகிச்சை பெற்றும் கூட வராரு. மதகஜராஜாவோட திரைப்பட ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்கு அவர் வரும்போது கூட அவர் ட்ரீட்மெண்ட்ல தான் இருந்திருக்கிறாரு. vishal மலேரியா மற்றும் வைரல் ஃபீவரால பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றது எல்லாமே பொய் தான். அவருக்கு தீவிரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டும் வருது. இருந்தாலுமே அந்த சிகிச்சையிலிருந்து vishal எவ்வளவு சீக்கிரம் மீண்டு வருவார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. vishal முழுமையா குணமடையணும்னா குறைந்தபட்சம் 6 மாத காலமாவது வேணும். விஷாலிட்ட எவ்வளவு பணம் இருந்தா என்ன செய்யறது? விஷாலோட இந்த நிலைமையை பார்த்து அவரோட பெற்றோர்கள் மிகுந்த மன உளைச்சல்ல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 மகன்கள், ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்தும் கூட வளர்த்து வராங்க. இதுல ஒரு மகனுக்கு திருமணமாகி குழந்தை குடும்பம் என்று சொல்லி அவர் செட்டில் ஆயிட்டாரு. ஆனா vishal இன்னைக்கு வரைக்குமே திருமணம் செய்து கொள்ளாமலே இருக்கிறாரு. அவரை திருமணம் செய்ய சொல்லி பெற்றோராவது சொல்லி இருக்க வேணும் இல்லையா? இல்லாட்டி அவரை கட்டாயப்படுத்தியாவது திருமணம் செஞ்சு வச்சிருக்கணும். ஆனா அவரோட இந்த நிலைமைக்கு தனிமையுமே ஒரு காரணம்னு சொல்லலாம். vishal ஒரு நடிகையோட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்லையும் கூட இருந்து வந்திருக்கிறாரு. அந்த நடிகை மிகவும் கண்டிப்பானவர். அந்த நேரத்துல vishal இது போன்ற தவறான பழக்கத்தை செய்யவே பயந்திருந்தாரு. அது போல சந்தர்ப்பம் அமைஞ்சா கூட நடிகையோட பெர்மிஷன் கேட்டுதான் பாட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டே வருவாரு. அப்படி அந்த நடிகையிட அனுமதி இல்லாம போயிட்டா வீட்டுக்கு வந்ததுமே vishal அந்த நடிகையை அடிப்பாங்களாம். அப்படி 2 பேருமே ஒரு ஆள் மீது ஒரு ஆள் காதலோடு தான் இருந்தாங்களாம். அப்படி கண்ட்ரோல்ல வச்சிருந்த அந்த காதலுமே ஒரு கட்டத்துல பிரேக் ஆகி போனதால மிகப்பெரிய மன உளைச்சல் மற்றும் பிரச்சனை என்று சொல்லி அனைத்து விதத்திலையுமே சிக்கி இருந்தாராம் vishal. அப்படி கண்ட்ரோல்ல வச்சிருந்த அந்த காதலுமே ஒரு கட்டத்துல பிரேக் ஆகி போனதால மிகப்பெரிய மன உளைச்சல் மற்றும் பிரச்சனை அனைத்து விதத்திலையுமே சிக்கி vishal இப்படி இப்ப ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி வலைப்பேச்சு அந்தணன் குறித்த பேட்டி ஒன்றுல கூறியிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்ப ரொம்பவே பரபரப்பாக கூட பேசப்பட்டு வருது. மீண்டும் இது போன்ற ஒரு சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம Murasu TVயோட இணைந்திருங்க.